அத்தை, குழம்பு வச்சுட்டேன், டேஸ்ட் பாக்குறீங்களா?
ஆ? ஆ.
நாக்குல சூடு சொரணெல்லாம் இருக்கா?
ப்பு. என்னடி ஒரு உப்பும் இல்ல சப்பும் இல்ல குழம்பு வச்சு கொண்டு வந்துட்டேன். உங்க அப்பா அத்தா சோறு குழம்பு எப்படி ஆக்கணும் கூட சொல்லி கொடுக்கலையா? நல்லா பிள்ளை வளர்த்துருக்காங்க இங்க. போ.
சரி, நான் சாப்பாடு எடுத்து வைக்கிறேன், அப்ப நல்ல குழம்பா வைக்கிறேன், வாங்க.
ஆமா, சோறு ஆக்கிறதுக்கு தான் ஒரு குழம்பு.
அத்தை இப்ப பாருங்க அத்தை, ரெண்டு குழம்பு வச்சிருக்கேன்.
உடனே போய் ரெடி பண்ணிட்டியா?
ஆமா அத்தை, என் மனசே கேட்கல அத்தை.
இருந்தாலும் நான் இருந்தாலும் நான் உன்னை திட்டி இருக்க கூடாது.
ம் சரி சாப்பிடுங்க.
பரவாயில்ல.
இது இந்த குழம்பு சாப்பிட்டு இந்த குழம்பு சாப்பிடுங்க, எது நல்லா இருக்கு சொல்லுங்க.
எங்க கொஞ்சம் ஊத்து டேஸ்ட் பாத்துக்கலாம்.
ஆ ம் சாப்பிடுங்க.
ஒரு நிமிஷம் பிள்ளை இருந்தாலும் ரெடி பண்ணிட்டா நல்லவ போல.
நக்கு.
ஏண்டி என்னடி உப்பு இவ்வளவு உப்பு கக்கிது?
சரி அத்தை, அது வேண்டாம், அப்ப இதை சாப்பிடுங்க.
என்ன இந்த பிள்ளை வளர்த்துருக்காங்களோ தெரியல. சி,
ம்
உண்மையிலே சொல்றேன், உன்னைய மாதிரி புத்திசாலி என்ன எங்கேயும் பார்க்க வேண்டிய.
என்னத்தா நீங்க சொன்னதான் நான்.
என்ன சப்புன்னு இருக்கு, இது குழம்பா தண்ணியா?
அப்ப அது என்ன சொன்னீங்க?
என்னடி ஒரு உப்பும் இல்ல சப்பும் இல்ல குழம்பு. என்ன சொன்னேன்? ஒரு உப்பும் இல்ல சப்பும் இல்லன்னு சொன்னேன்.
உப்பு. ஆஹ் அதனாலதான் இதுல உப்பு இதுல சப்பு வர்றதுக்காக இதுல ரெண்டு கை உப்பு, என் கை நிறைய ஒரு ரெண்டு கை உப்பு போட்டேன்.
ஆ
அது உப்பாயிடுச்சு. அதான் வந்து இதுல ரொம்ப உப்பு வேற ஆயிடுச்சா, சரின்னு ஒரு ரெண்டு செம்பு தண்ணியை ஊத்துனேன்.
ஆ
இது அப்படியே நீங்க சொன்ன டேஸ்ட் மாதிரியே ரெண்டு குழம்பு வச்சுட்டேன் அத்தை. இப்பயாச்சும் நீ பாராட்டுங்க அத்தை.
பாராட்டுறது இல்லடி, கடையில போய் அது என்ன சொல்லுவாங்க, ஆஹ் பொன்னாடை பொத்துவாங்கல்ல, ஆஹ் வாங்கிட்டு வந்து
ஆ வாங்கிட்டு வரீங்களா? சரி, நான் இன்னும் ரெண்டு குழம்பு ரெடி பண்ணி வைக்கிறேன்.
இங்க வர அப்படியே ஓடி போயிரு. இன்னைக்கு குழம்பு வைக்கிற சோறாக்குற, நீ கிச்சன் பக்கம் போன காலை ஓடிச்சு போடியா நினைச்சுக்கா. எப்ப பாரு இப்படியே செஞ்சேன்னா நான் நல்லா அப்படி எப்படி இருந்தேன், இப்ப உடம்பு இழைச்சு தூணு துரும்பா போச்சு.
இப்ப உப்பு தான் போட்டு கொடுத்தேன், அப்புறம் என்னத்தை போட்டு தருவேன்னு தெரியாது.
ஆஹ்.
இப்படி சொன்னீங்கன்னா ச்சே, நம்ம குழம்பு மேல எப்ப பாரு ஒரு கண்ணுதான். ச்சே.